Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். குபோட்டா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குபோட்டாவில் MU 5502 model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. 4 வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி. HP 50 ஹெச்பிங்க. மாடல் 2022 மாடல் வண்டிங்க. டயர் ஒரு 90% கண்டிஷன் வந்திருக்குங்க. 2000 சில்லரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சுங்க. வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் வந்து கிடையாதுங்க. வண்டி இன்னும் லோனில் தான் இருக்குது. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் மற்றும் டுவல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டி இருக்கும் இடம் காஞ்சிபுரத்திலிருந்து, காஞ்சிபுரம் மெயின்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டரில் இருக்குங்க. குபோட்டால MU 5502 4 wheel driving ஆப்ஷனோட வர்ற வண்டி. விலை ஓனர் தரப்பிலிருந்து 8 லட்சம் ரூபாய் ஃபைனல் ரேட்டாக கேட்குறாங்க. 8 லட்சம் ரூபாய் ஃபைனல் ரேட்டாக கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. குபோட்டா டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.